வேடிக்கையே வேடிக்கையே சோமசூரியனை போலவே, சோமசூரியனை போலவே.
அதுல தண்ணி இருக்கு, வீட்டுல பொண்ணு இருக்கு. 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 எல்லா தண்ணி இருக்கு, எது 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 வீட்டுல பொண்ணு இருக்கு. வாழ தப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சிருக்கு. வாழ தப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சிருக்கு. வாழ தப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சிருக்கு. மகாராஜா, வாழ பழந்தோலே, வாழ பழந்தோலே, வாழ
வாழ வாழ வாழ வாழ
மகாராஜா
எங்க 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 வாழ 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 எங்க
வாராயோ வல்ல மீன், வாராயோ வல்ல மீன், நேராயோ எந்த கதைய, வாராயோ வல்ல மீன். ஐயா மாமன் சொன்ன அசர அடி உத வாங்கியது குறவ கண்ணத்தில்லவே இது கண்ண,
கண்டா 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 கண்டா
கண்ணத்தில்லவே இது கண்ண, மகளுக்கு கூட பெரிய
ஏய் உங்க அக்காவுக்கு யார் அக்கா
தண்ணீர மேயிது பாம்பு,
பாம்பே பாம்பே
தண்ணீர மேயிது பாம்பு,
பாம்பே.
இவங்க புடிச்சு
எங்க ஊம்புறாங்க? எங்க ஊம்புறாங்க? எங்க ஊம்புறாங்க? எங்க ஊம்புறாங்க? எங்க ஊம்புறாங்க? எங்க ஊம்புறாங்க?
ஐயா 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 இருங்க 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 காட்டுறேன், இருங்க இருங்க காட்டுறேன் காட்டுறேங்க இருங்க.
எங்க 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 ஆ
நான் காட்ட மாட்டேன், ஒண்ணே வந்து வச்சிருக்கேன்.
ஐயோ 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 ஐயோ, என் பொண்டாட்டிக்கு ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணு.
இந்த
ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளை நானு.
ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளையா?
உங்க ரோச்சு ரோச்
குரோச்சா நாயா
ஆ இல்லையா
நாயா நாயா நான் நாயா நான் ஓ
இல்லைங்க இல்லைங்க. மீஸ் எங்கங்க செஞ்சீங்க?
ஏ ஏ ஏ என்ன நீ செய்யறா?
ஐயோ
நீ செய்யறீங்க என் முகத்தை விளக்க விட்டாய்.
இல்லைங்க. ஆஹோ
இது ரோதமாக என்ன இருக்கிறது?
ஆ ஆ இல்லைங்க.
மகாராஜா, உன் மீசை என் வெட்டல.
ஓ
ஐயோ
யாரு யாரு யாரு
ஐயோ ஐயோ, ஏ பொண்டாட்ட ஓட்டுடா வெட்டலடா.
யாரு யாரு யாரு? ஏய் மூணு நாள் ஒரு வாரமா போட்டுக்கிறான் எனக்கு தெரிஞ்சு.
மூணு நாளா இந்த பேண்ட் போட்டிருக்கா, சாக்கு மாதிரி இந்த பேண்ட்டு அடிச்சா
அதுக்குதான்
அதனாலே போட்டு இருக்கேன் நானு, அதனாலே போட்டு இருக்கேன்.
வாங்குறான்.
இந்த இது எங்க அடிச்சாலும் இந்த வலிக்கு சொல்ற வலி.
மகாராஜா கால் மேல அடிக்காத, காலெல்லாம் புண்ணு.
காலில் அவனுக்கு புண்ணு.
காலில் புண்ணுக்குதா?
ஆமா
காலில் புண்ணுக்குதா?
மகாராஜா, சத்தியமா எனக்கு காலில் புண்ணுக்குது.
ஓ ஆ
நேற்று ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு கால் வீங்கி போயிடுது சொல்லிட்டேன்.
சூர்யா சொல்றா மச்சான், சொல்றா மச்சான், சொல்றா மச்சான்.
ஏ சொல்ற மச்சான், பகல எங்க அண்ணா எங்க எனக்கு மச்சான் எங்க அண்ணாவா? எனக்கு மச்சான் எங்க அண்ணாவா? சொல்லி விளங்கோடா விளங்க மாட்டடா. அவன் எங்க அண்ணன்,
நீ நானா?
அவன் எங்க அண்ணனா?
ஏய் ஏய் ஆமா ஏய் திறக்காதடா, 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 திறக்க திறக்காதடா.
எங்க மச்சான் அவன். கூட்டு கூட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சா? நீ கூட்ட ஒண்ணு திறக்காதடா அம்மா பேச்சு வாய திறக்காத.
ஏங்க என் தம்பி காலில் அடிக்காதீங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
ஏன் காலில் அடிச்சா அவனுக்கு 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 நான் சொல்றேன்.
ஏய் அவன் தான் மோட மொத்தமா அடிக்கிற பொட்டாட்டி சாடா கொடுத்து வரான்.
யார் யார் போட்டு சண்டை வச்சா?
இல்ல மகாராஜா, நீங்க நீங்க அடிக்கிறீங்க, நல்லா தான் அடிக்கிறீங்க.
யா ஆ ஆ
மேல அடிச்சா கூட கையில பச்சையா இருக்குது பாருங்க, கையில தான் பச்சையா இருக்கு.
ஆ இப்போ கரெக்டாக அடிக்கிற பாரு, அப்படியே அவளை கரெக்டாக அடிக்கிற பாரு.
ஆனா அந்த கீழே ஆய் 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 நீங்க கத்து வேணாம்.
சூர்யா அதை விடு,
அத விடு, இத புடி.
இதா புடி.
இத புடி, அதை பிடிக்கிறாங்க.
ஏய் ஏங்கடா உங்களுக்கெல்லாம் சுடுகாட்டுல இடம் இல்ல, சாவு வராத உங்களுக்கு?
யார் யார் சொல்ற?
ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க? ஐயோ அம்மா,
யோ என் தம்பி அடிச்சிட்டியா?
யா
அடிச்சிட்டியா? வாடா வா மச்சான்.
சப்போர்ட் கேட்க வரியா?
நான் அடிச்சிட்டா
வேணாம் வேணாம் வேணாம், போடி வா.
அடிச்சுட்டாடா.
உன்னை அடிச்சிட்டடா.
ஆமாடா.
அடிச்சியா?
என்னடா?
ஏன் கண்ணு முன்னாடி அடிச்சியா?
ஆ
நான் அடிச்சது பார்க்கல. இன்னும் ரெண்டு அடி அடி.
எனக்கு அடிச்சு பாருங்க, என்ன அடிச்சுதான் பாரு, அடிச்சுதான் அடிச்சு பாரு.
அடிச்சியா? அடிச்சியா?
என்ன
தம்பி உன்னை அடிச்சிட்டா?
ஆட்டு போனா ஒரு மைல் வேணாம்.
அடிச்சியா? ஏன் கண்ணு முன்னாடி அடிச்சியா?
ஆ என்னடா?
எவ்வளோ அடிச்சு போறா?
ஏய் கற்றோர் கருணையற்றோர்
ஓ கட்டு
அடிச்சுட்டே போயிடுவோம் போடா.
கருணையற்றோர் நம்மளா பெற்றோர் மாதா பிதா குரு அதான் தெய்வம்.
குற்றோர் பெற்றோர் இதா ஏன் குலைக்கிற இப்படி? பொறுமையா சொல்ல.
நான் நான் கொலைக்கிறேனா கொலைக்கிறேன்? இப்பேற்பட்ட சபை முன்பதாக நான் வந்திருக்க யார் ஆள் என்று உனக்கு தெரியும் அல்லவா?
ஓ
என்ன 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 என்ன?
ராஜா அடிக்காத ராஜா, அடிக்க ராஜா, மூளை முடிச்சுக்கிது, ரொம்ப வலிக்குது உண்மைதான்.
சும்மாவா?
ஆஹா, எந்த தேவையா போய் கொடுக்குறான் உனக்கும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு சும்மாவா? எதை தேட உங்க அப்பா தான் கொடுக்குறான் ஆளு. உங்க அப்பா தான் கொடுக்குற. எதை தேட?
ஒரே ஒரு ஆசை மகாராஜா, ஒரே ஒரு ஆசை
என்ன என்னடா இன்னும் இன்னும் ரெண்டு டேஸ் போட வந்தா
எனக்கு. ஐயோ மகன் எப்பா, நான் காலில் அடிச்சா நீங்க கைத்தில் அடிப்பேன்.
சீக்கிரம் வா.
எனக்கு அந்த அடிப்பேன், இடம் சரிப்பால் அடிப்பேன்.
சொல்லு சொல்லு சொல்ற, தைரியமா சொல்ல வாடா.
அந்த ஆசை எனக்கு தீர்ந்து போச்சு.
நம்ம யாரு?
எனக்கு ஒரு இப்படி வாங்க, எதுக்கு சண்டை உள்ள பொண்ணுங்க?
யாரு?
எனக்கு ஒரே ஒரு ஆசை இருந்தது, உன்னை அடிக்கணும்னு.
என்ன ஆசை?
அந்த ஆசை தீர்த்துக்கிட்டேன்.
அடிச்சிட்டியா? அடி.
எப்பா, நெஞ்சில அடிச்சிட்டா, எப்பா.
ஏன் மகாராஜா இந்த நாடக ஆசிரியர்லாம் நாடகம் வச்சுருக்காங்க.
ஓ
சூர வேசக்காரன் வந்து அடிக்கிறீங்க, ஆண் வேசக்காரன் வந்து அடிக்கிறீங்க, இந்த கெட்டிக்காரன் வந்து அடிக்கிற மாதிரி இருந்தா நாடகம் இல்லையா?
இருக்குது.
என்ன நாடகம்?
உனக்கு அடிக்கிற மாதிரி நாடகம் இருக்குதா?
அந்த நாடகத்தை வைக்கிறோம் அதெல்லாம் ஊர்ல.
அம்மாசை பௌர்ணமி ஆனா நீ பைத்தியமானா கையில தட்டி யாருன்னா.
ஓ ஆமா
அப்படி இருந்தா மாத்திரம் இப்படிப்பட்ட சபை முன்பதாக நான் வந்தேனே.
ஆ
நான் யாரு? நான் எங்க அப்பா யார்? எங்க அம்மா யார்?
ஆஹா
என்ன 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 என்ன?
மாமா இங்க வா.
சங்க எங்க எங்க
வாடா சித்தப்பா.
ஏன் மச்சான்?
அப்பா யாரு, எங்க அப்பா யாரு சங்க கட்டு போய்.
எங்க அப்பா யாரு எங்க அம்மா யாருன்னா, அவன் அம்மா அவங்க வீட்டுக்கு நம்ம போக வர இருந்தோமா, இல்லை அம்மா வயசுக்கு வந்து ஸ்கூல் வச்சுமா?
ஆமா, அவங்க வீட்டுக்கு போவாரு இருந்துமா? எட கம்யூனிட்டி வயசுக்கு வந்து சூடு வைப்பாங்க, கல்யாணம் பண்ணாங்க சூடு வைப்பாங்க.
ஆ கல்யாணம் பண்ண வைப்பாடா?
ஆமா, மாசமா என்ன மாசம் இது?
மாசம் தானே வைப்பாங்க. ஆஹா, ஆவணி மாசம்.
இது ஆவணி மாசம் இது. ஆ ஆ ஆ புள்ள கொடுத்தோமா
சரி, அவங்க அம்மாளுக்கு நான் என்ன புள்ள கொடுத்தனா அப்படின்னு கேளு போயிட்டு.
மகாராஜா?
நான் காட்ட மாட்டேன். உடம்பு தொடங்க.
என்னத்த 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 காட்ட மாட்டேன், என்னத்த காட்ட மாட்டேன்.
மகாராஜா, நீ யார் யாரு கேக்குறீங்களா? உங்க வீட்டுக்கு போக இருந்தோமா,
இருந்தம்மா
உம்மா கல்யாணத்துக்கு வந்தோமா, இல்ல உம்மாளுக்கு மா உம்மா மாசமா இருக்க போகுது, நாங்க சூடு வச்சுமா. நான் யார் யாரு கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு
உங்க அம்மாளுக்கு ஒண்ணு தெரியும்.
உம்மாளுக்கு புள்ள கொடுத்தோமா?
ஏன் ஒண்ணு தெரியும் தெரியாதுன்னா நான் சொல்ல போறேன்.
ஆமா
எங்க வீட்டுக்கு போனோம், உங்ககிட்ட ஒரு அட்வான்ஸ் நான் தானே வாங்கிக்கிறேன்.
ஆமாங்க.
எங்க வீட்டில் எங்க அம்மா எங்க பாப்பா எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. எல்லாம் யாரு கேட்கிறா?
என் மச்சான் கேட்டான்.
அப்படி கேளு.
செருப்பாடி போன.
ஏய்
ஓ
ஓ
விளக்கம்
சொல்லுங்க.
அட சந்திர கூலத்தில் சந்திர கூலத்தில் வந்த சுந்தர தாய்மான் பீமதான வந்து தவிட பீமதான வந்து தவிட
அதான்
யார்?
ஐயா மச்சான் கேட்டா, என் மச்சான் கேட்டியா? ஆடே ஆடே சி.
மாமா, அந்த சாட்டிக்கும் உன் சூத்துக்கும் தான் பொருத்தமாக நீயே கேளு.
ஓ ஏமாஜானே ஏமாஜானே.
பத்தாயிரம் சிங்கபலம், பதினோராயிரம் யானைபலம் அப்படி கொண்டு என்னுடைய நாமதெய்வம் வீமசேனன்.
சிங்கபலம், யானைபலம், ஆ ஆ விமஜானன்.
எங்க அப்பா யார் தெரியுமா?
தெரியாதுங்க.
டாய்,
ஏய்
சொல்லுங்க
இப் இப்பதான் சொன்னோம். உங்க அப்பா யாரு எங்களை கேட்டா?
சொல்லுங்க, சரியா சொல்லுங்க, சொல்லுங்க, சரியா சொல்லுங்க.
ஏய் அவன் பேசி கேட்காதா? ஏய் பாண்டி மகாராஜனுக்கும் குந்தி மாத்ராதேவிக்கும் நாங்கள் பிறந்த பிள்ளைகளோ ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஓ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாதாதேவிக்கும் பிறந்த பிள்ளைகளோ ஐவர் ராஜாக்கள், ஐவர் ராஜாக்கள்.
யார் யார் தெரியுமா?
யார் யாருங்க?
ஏய் பொறுமை குணம் அடித்து என்ன அண்ணனாக விளையாடக்கூடிய தர்மபுத்திரர்.
ஆ ஆ விளங்கக்கூடிய தர்மபுத்திரர் நேரலியோன்.
அவருக்கு நேர் இளையோர் என்னுடைய நாமதெய்வம் மதகாரி வீமசேனன்.
ஆ விமஜானன்.
டேய் என்னுடைய தம்பியாக விளையாடக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன்.
ஆ ஆ மன்னன் அர்ஜுனன்.
எனக்கு மாத்ரா தேவிக்கு பாண்டு மகாராஜனுக்கு மாத்ரா தேவிக்கு பிறந்த பிள்ளைகள் இருவர்.
பிறந்த பிள்ளைகள் இருவர். யார் யாருங்க?
யாரு?
ஆ நகுல நகுல சகாதேவன்.
நகுலன் சகாதேவன். இரண்டு பிள்ளைகள் மொத்தம் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஐவர் ராஜாக்கள்.
ஏய் அதாடியா எனக்கு அங்கும் பங்காளி எழுதக்கூடிய எனக்கு பெரியப்பா பிள்ளைகளை வெளியேறக்கூடிய திருநாட்ட மன்னனுக்கும் காந்தாரி சொல்லக்கூடிய அம்மியலுக்கும் பிறந்த பிள்ளைகளோ ஒன்றா இரண்டா ஒரு நூறு பேர் ஐயா.
ஆ ஆ ஆ விளங்கக்கூடிய அண்ணனுக்கும் அம்மையாருக்கும் பிள்ளைகளோ ஆ இரண்டா ஒரு நூறு பேர்கள்,
யார் யாருக்கும்?
ஒரு நூறு பேர்கள்.
அதான் யார் யாருக்கும்?
திருராஜனுக்கும்
காந்தாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நூறு பேர்.
காந்தாரி அம்மனுக்கும் நூறு பேருங்க.
யார் யார்?
யார் யார்?
துரியார் முதல் விகடன் வரை அவங்க ஒரு நூறு.
முதல் வரை ஒரு நூறு.
அழகான ஒரு தங்கச்சி துச்சாடை.
தங்கச்சி துச்சடை எத்தனை போயிடும்?
அப்படி இருந்த பாருங்களேன்.
ஏன் வந்துட்டேன் ஒரு நிமிஷம்.
ஆ சுத்தலை இருந்தாலும் ஆ ஆ ஆ ஏற்பட்டது.
துர்ச்சலை அப்படி இருந்தாலும் ஏய் சிறு வயதிலேயே அவர்களுக்கும் எங்களுக்கும் மிகுந்த விரோதம் ஏற்பட்டது. எதனால?
எதனால?
ஏய் எங்களுக்கு குருவாக நிகழக்கூடிய யாரு?
ஆ இருக்கக்கூடிய யாருங்க?
கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், எனக்கு பாட்டனாக நிகழக்கூடிய யாரு?
சுமாச்சாரியா, சுமாச்சாரியா விளங்கக்கூடிய யாரு?
பீஷ்மர் அப்படி சொல்லக்கூடிய என் பாட்டர் பீஷ்மர்.
ஈஸ்வர் சொல்லக்கூடிய. ஆமா.
எத்தனை வயது?
ஆ வயது படுத்த ஈஸ்வர்.
எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வயது. வயது படைத்த பீஷ்மாச்சாரி.
ஆ இருந்த போதிலும் ஆ ஓடி வந்தார்,
அப்படி இருந்த போதிலும் ஏய் நாரத மகாமுனிவர் ஓடி வந்தார். ஒரு பெருத்த பாபாயை கனியை கொடுத்தார்.
கொடுத்தார்.
கொடுத்த உடனே ஏய் ஐயா அந்த பலாக்கனியில சரியாக எத்தனை சோலை தெரியுமா?
கொடுத்த உடனே ஆ ஐயோ ஆ எத்தனையா?
நூற்றி ஐந்து சோலை இருந்தது.
நூத்தி ஐந்து சோலைகள்.
நூற்றி ஐந்து சோலையும் ஆளுக்கு ஒன்று பங்கிட்டார் துரியோதனன்.
ஆ பங்கிட்டார்கள்.
அப்படி பங்கிட்ட உடனே என் நான் பார்த்தேன், ஏய்
ஆ பாத்தீங்க. ஆ
பங்குனா பாதி பாதி தான் பங்கா இருக்கணும்.
பாதி பாதி தான் வரணும்.
நான் யாரு? அவளுக்கு பங்காளி.
பங்காளி பங்காளி.
அவர் யாரு? எங்களுக்கு பங்காளி. ஏய் இவன் என்ன ஆளுக்கு ஒரு ஒரு சோலை சாப்பிட சொல்லிட்டு துரியோதன பட்டவன் அவன் பங்கை எடுத்து சாப்பிட போனான்.
ஆ ஆ ஆ சாப்பிட போனோம்.
இதுக்குன்னு ஏன் ஒரே குத்தி அவனை கழுத்திலே குத்துன உடனே ஐயா அந்த தொண்டையாடு போச்சு பிள்ளை சொல்ல கக்குன்னு வாயில கக்குன்னு உடனே ஏன்டா என்ன அடிக்கிறேன்னு கேட்டான்.
ஏறியா கொடுத்தீங்க. ஆ ஆ ஆ கங்கணா கங்கண உடனே அடிக்கிற.
ஏய் நீங்க எத்தனை பேர்?
ஆ நூறு பேர், அஞ்சு பேர்.
நாங்க எத்தனை பேர்? இந்த நூத்தி நூத்தி ஐந்து சோலையும் பாதியா பிரி.
ஆ பாதியா
இது ஆளுக்கு ஒண்ணு போக கூடாது.
போகக்கூடாது.
உங்க நூறு பேருக்கு ஐம்பத்தி ரெண்டரை சோலை, எங்களுக்கு அஞ்சு பேருக்கு ஐம்பத்தி ரெண்டு சோலை பாதி பாதியா பிரி அப்படின்னு என்ன என்ன மீத்து.
போல பிரி ஆ ஆ ஆ பிரித்து கொடுத்தார்கள்.
ஏய் அதன் பிரகாரம் அவர்கள் பெறா சொல்லை பிரித்து கொடுத்தார்கள். பார்த்தா துரியோதனன் இந்த சிறு வயது நிலையே இவனுக்கு என்ன இவ்வளவு புத்தி இருக்கிறது அப்படி என்று அவர் காந்தார தாண்டவருக்குரிய சகுனியை அருகாமையில் வைத்துக் கொண்டு ஏய் ஒன்றா இரண்டா பல சூதுகளை செய்தார்.
ஆ ஆ உணவு இருக்குது. ஆ ஆ வைத்து கொண்டு ஆ ஆ இரண்டா செய்தார்.
என்ன சூது தெரியுமா?
என்னங்க?
ஐயா குளிக்கின்ற குழந்தையே கூறு ஊசியை நாட்டினார்கள்.
ஆ ஆ நாட்டினார்கள்.
ஏய் பார்த்தா எனக்கும் என் அண்ணனாக துரியோதனன் துரியோதனன் ஓடி வந்தான்.
ஆ பார்த்தங்க. ஆ ஆ ஓடி வந்தார்.
அடே தம்பி, உமக்கு எனக்கும் போட்டி.
தம்பி போட்டி ஆ
நானா போட்டின்னு கேட்டேன். இந்த ஆறிற்கு அல்லவா இந்த குளக்கரையை இக்கரையிலிருந்து அக்கரைக்கு யார் தாண்டுவது அப்படி என்று போட்டி நினைத்தார்.
ஆ குளக்கரையை ஆ யார் தாண்டுவது ஆ ஆ தயார் ஆ
அண்ணா போட்டிக்கு நான் தயார் அப்படி என்று தெரிவித்தேன். ஆனா நீ முதல்ல தாண்டு அப்படி என்று தெரிவித்தார் என் அண்ணன்.
தாண்டு ஆ ஆ ஆமா நீ தாண்டுங்க தெரிவித்தீங்க.
அண்ணா வயதுல மூத்தவர் நீ, நீ முதல்ல தாண்டு அப்புறமேட்டு நான் தாண்டு அப்படி என்று தெரிவித்தேன். ஏ பார்த்தா ஏய் நான் வயதுல மூத்த வயதுல மூத்தவன் தானே, நான் சொல்வதை நீ கேளு, நீ தாண்டான்னா.
ஆ ஆ ஆமா கேளு, ஆ ஆ ஆ இல்லாமல் ஆ ஆ நினைத்து ஆ ஆ சுத்தாதுங்க.
ஏய் என் மனித கள்ளங்காவடு இல்லாமல் இக்கரையில இருந்து அக்கரைக்கு அந்த வாயு தேவனை நினைத்து தாண்டினேன். டேய், தண்ணியில எங்கன்னா வண்டு சுத்துமா? ஆனா தண்ணியில போனா வண்டு சுத்திச்சு.
ஆ ஆ ஆ ஆ
என்னன்னு பார்த்தா டேய், அந்த குளத்துல கூர் ஊசியை நாட்டி வைத்துக்கிறான்.
நாட்டி வைத்திருக்காரு.
அந்த வண்டாவை உருவத்து யாரு?
யாருங்க?
அந்த வைகுந்த பொற்பிரம அமர்ந்துறையில ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
ஆ நாராயணமூர்த்தி ஆ
நாராயணமூர்த்தியானப்பட்டவர் அந்த கூர் ஊசி மேல வந்தார் இங்காரம் பண்ணிக்கிறாரு.
ஆ ஆ பாத்தீங்க இருக்கிறார் அல்லவா?
நான் பார்த்தேன், இங்க ஏதோ ஒண்ணு இருக்கிறது அல்லவா? அந்த வாயுதேவனை நினைத்து இக்கரையில இருந்து அக்கரைக்கு தாண்டினேன்.
நினைத்து ஆ தாண்டுவீங்க.
பார்த்தான் துரியோதனன், ஏய், இந்த தெவுடியா மக்கள் சாவலு அப்படி என்று வேற என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ சாவடியே. ஆ என்ன பண்ணுங்க?
உண்ணுகின்ற உணவு உண்ணுகின்ற உணவுகளில் விஷத்தை கலந்து வந்தார். அதில் தப்பி பிழைத்தானே. ஏய் ஏய், என்னடா மாதிரி பாப்போம்.
ஆ ஆ
டேய், ஆனா இப்படி ஒரு பரண்டு பரண்டு பாரு, அந்த பாம்பு தகட தகடியா
சரியா ஆ
நான் சும்மாளா?
ஆ
என்னுடைய புஜம் எப்படிப்பட்ட புஜம்?
புஜம்.
டேய், நான் ஒரு புரண்டு புரண்டு பாரு, அந்த விஷ பாம்புலாம் தகட தகடி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆகி போச்சு.
அப்படி இருந்தோம் அவன் என்ன செய்தான்?
ஆ என்ன செய்தான்?
அதாடிய விட்டான்.
ஆ
ஐயா, அரக்கு மாளிகை கட்டினான்.
ஏங்க கட்டினான்.
அரக்குனா நெருப்புக்கு சம்பந்தமான பொருள்.
ஆ பொருள்.
இப்படி வைத்தா சிக்குன்னு முடிச்சிடும்.
ஆமா.
அப்படியே நெருப்புக்கு சம்பந்தமான பொருள்.
ஆ பொருள்.
ஹேய், அரக்கு, மெழுகு, வெடியுப்பு, காந்தகம், பெட்ரோலியம் அப்படி சொல்லக்கூடிய நீ வீடு கட்ட கடைக்காலுக்கு என்ன என்ன போடுவ?
ஆ அரகு, மெழுகு, வெடி உப்பு, ஆ ஆ சொல்லக்கூடிய அடியில கட்டுகளை போடுவோம்.
அவன் என்ன போட்டான் தெரியுமா?
என்ன பண்ணுவோம்?
கட்டிக்கால் போட மாட்டான் பையா.
கட்டுகளை போடுவோம்.
அப்படி சொல்லக்கூடிய கட்டிகள் குழுவம் போட்டு அழகு வந்த அரக்கு மளிகை கட்டினான்.
ஆ போட்டு கட்டினார்.
ஏய், அரக்கு அரக்கு மளிகை கட்டினது யாரு?
ஆ ஆ கனக சிற்பி.
கனகா சிற்பி. ஏய், என்னுடைய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய விதுர ஆழ்வார் பார்த்தார்.
ஆ ஆ பார்த்தார்.
அரே கனக சிற்பி, உன்னை சில நாளாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
இந்த அஸ்தினாபுரத்துக்கும் அங்க அழகு வந்த அரக்கு அரண்ம அரக்கு மலைக்கும் நீ சென்று வருகிறாயே, என்ன காரணம் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ தெரிவித்தார்.
ஐயா, சொல்லலன்னா நீங்க கொன்றுவீங்க, சொன்னா துரியோதனை கொன்றுவான்.
ஆ பண்றீங்க. ஆமா.
நான் என்ன செய்வது?
ஆ
நானும் உங்க அஸ்தினாபுரத்திலே ஒரு குடிமகன், நான் என்ன செய்வது அப்படி என்று தெரிவித்தார்.
ஆமா. ஆ தெரிவித்தார்.
ஏய், உனக்கு துரியோதனை அது எவ்வளவு பொற்காசுகள் கொடுத்தார்?
ஆ கொடுத்தார்.
ஐயாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார்.
ஆ
நான் அதோட ஒரு மடங்கா பத்தாயிரம் பொற்காசுகள் கொடுக்குறேன்.
ஆ கொடுக்கிறா.
நான் ஒரு வேலை செய்யறேன், நீ செஞ்சுட்டு வா அப்படின்னு தெரிவித்தார்.
செய்யறா. ஆ தெரிவித்தார்.
நீ அரக்கு மாளிகை கட்டின அல்லவா, அந்த அரக்கு மாளிகையில நடு தூண்ல ஒரு சுரங்க பாதை வெட்ட வேண்டும்.
ஆ ஆ சுரங்கப்பாதை எங்க போக வேண்டும்?
அந்த சுரங்க பாதை எங்க போக வேண்டும்? இடும்பாவனம் போக வேண்டும்.
இடும்பாவனம் போக வேண்டும்.
இந்த தகவலை நீ வீமகிட்ட சொல்ல வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ சொல்ல வேணும். தெரிவித்தார்.
ஏய் பார்த்தேன், நானே என்ன பண்ண, அந்த அரக்கு மாளிகையில தீயை வைத்து விட்டு என் தம்பிமார்களை என் தாய் அனைவரும் மார் மேலும் தோல் மேலும் தோல் தோல் ஏய் அந்த தூணை உயர்த்தி உதைத்தேன்.
ஆ ஆ ஆ தீ வந்து விட்டு ஆ ஆ ஆ எட்டி வச்சீங்க.
உதைத்த உடனே அழகு வாய்ந்த சுரங்க பாதை கிடைத்தது.
ஆ சுரங்கப்பாதை ஆ ஆ இடும்பாவனம்.
அந்த சுரங்க பாதை எங்க சென்றது? இடும்பாவனம் சென்றது.
ஆ ஆ ஆறு இடுமா.
இடும்பாவனத்திலே யாரு? இடும்பாசுரன் தங்கை இடும்பி.
ஆ இடுப்பி இடும்பி கும்மலக்கண்ணி.
யாரே? மும்முளைக்கண்ணி. மும்முளைக்கண்ணி பார்த்தோர் அவளுக்கு மாமிசம் உண்ணுவது வழக்கம்.
ஆ ஆமா.
ஏய் எங்களை தேடி வந்து எங்களை புசிக்கலாம் என்று மும்முளைக்கண்ணி ஓடி வந்தார்.
ஆ தேடி வந்து ஆ ஓடி வந்து ஆ ஆ ஆ
ஓடி வந்த நேரத்திலே அவருக்கோ மூன்று சனம் மும்முளைக்கண்ணிக்கு, மார்பிள இரண்டு சனம், முதுவட ஒரு சனம், மூன்று மூணு மூன்று மூணு சனங்களை பார்த்த உடனே ஆய் மூன்று மூன்று சனங்களை பார்த்த உடனே பரவ கடவுளை பார்த்தார்.
ஆ ஒன்று ஆ ஆ ஆ பார்த்தார்.
உன் கண்ணுக்காத்த கணவன் எப்ப உன் கண்ணில் எதிர்படார்களோ அப்பொழுது ஒரு சனமாகப்பட்டது மறைந்து விடும் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆ மறந்துவிடும். ஆ ஆ பார்த்தார்.
ஏய் பார்த்தார். என்னை பார்த்த உடனே அந்த மும்முளை கண்ணிக்கு ஒரு சனம் மறைந்து விட்டது.
பார்த்த உடனே ஆ மறந்து விட்டது.
ஒரு சனம் மறைந்து விட்ட உடனே ஏய் என் கண்ணுக்கேத்த கணவர் நீதான் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ நீதான். ஆ ஏற்பட்டு ஆ ஆ
அவர் என் மேல காதல் ஏற்பட்டு ஏற்பட்ட உடனே என்ன புசிக்க வந்தா வச்சா என் மேல காதல் ஏற்பட்ட உடனே அப்படின்னு நின்ட்டான்.
நின்ட்டா.
இடும்பியை தேடி தேடின்னு வந்தா அவங்க அண்ணன் இடும்பாசுரன் என் தங்கையாகப்பட்டது சென்றது இன்னும் காணவில்லையே அப்படின்னு தேடி வந்த நேரத்திலே பார்த்தார்.
இடுமா சொல்றேன். ஆ காணவில்லையே. நேரத்திலே ஆ
ஓ இனி வராத காரணம் இவனானா அப்படி என்று என்னுடைய நேருக்கு நேர் சண்டை போட்டு அவனை பிடித்து ஏய் அடிவாதனமா அடித்து அந்த வட்டாப்பாறையிலே மடித்து விட்டேன்.
இவன்தானா? ஆ ஆ சண்டை பாட்டு பிடித்து ஆ அடித்து அடுத்து விட்டீங்க.
ஆமா, யாரே இடுமா சூரனை அந்த வட்டப்பாறையிலே மடித்து விட்டேன்.
ஆ அட்டமாரில இடுமா சொல்றேன். ஆ ஆ ஆ எழுந்து ஆ சொன்னீங்க.
பார்த்தார்கள். என் தம்பி என் அம்மா அனைவரும் எழுந்து இங்க என்னடா நடந்துன்னு கேட்டாங்க. நான் அனைத்து சொன்னேன். ஏய் அந்த பொண்ணு உடந்து எனக்கு ஆதரவா இருந்த எங்க அண்ணனையும் நீங்க சாவடிச்சிட்டீங்க, எனக்கு யார் ஆதரவு அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ சாவடிச்சிட்டீங்க. ஆதரவு தெரிவித்தார்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஆ திருமணம் செய்யணும் ஆ ஆ ஆ ஆமா.
நீங்க தான் என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார். அம்மா நீ ஒரு ராட்சாசி, நாங்க ராஜா குடும்பம், உமக்கு எனக்கும் செட்டாவது அப்படி சொல்லிட்டு ஏய் உன் என்னால உன்னை திருமணம் செய்ய முடியாது அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ செய்ய முடியாது ஆ ஆ ஓடி வந்து
டேய், அவர் இடுமி ஓடி வந்து என் தாயாக குந்தமாக கால் அடியிலே விழுந்தார்.
ஆ வீழ்ந்தார்.
பாதத்தை வணங்க உடனே, அம்மா எழுந்துரு, உனக்கு என்ன நடந்தது?
ஆ ஆ ஆ என்ன நடந்தது?
எனக்கு ஆதரவா இருந்த எங்க அண்ணனாகப்பட்டவர் உங்கள் மகனாகப்பட்ட பீமசேனன் மடித்து விட்டார்.
ஆ மடித்து விட்டார்.
மடித்து விட்டார் அல்லவா?
ஆ ஆ பீமஜனம் தான் ஆ ஆ
என் கண்ணுக்கு ஏற்ற கணவாளர் உங்கள் மகன் பீமசேனன் தான் அப்படின்னு தெரிவித்தார். அம்மா இரு, இப்ப என் பையனை நீ கல்யாணம் பண்ணிடணுமா?
கல்யாணம் பண்ணணும்.
நான் கேட்கிறேன்.
ஆ பீமஜனம் ஆ தெரியும்.
ரே பீமசேனா, ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். அவ அழுது கொண்டு பொழுது கொண்டிருக்கிறாள், நீ போய் அவளை திருமணம் செய்ததாக வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ அம்மா,
அம்மா உன் தாயை சொல்மிக்க மந்திரமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு இணங்க நான் உன் சொல்ல எப்பயுமே மீற மாட்டேன்.
மந்திரமில்லை ஆ ஆ மீற மாட்டேன்.
நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ
ஆனா ஒண்ணு, நம்ம அண்ணன் தர்மன் மூத்தவன் இருக்க நான் திருமணம் செய்யலாமா அப்படின்னு தெரிவித்தேன்.
இருக்க செய்யலாமா ஆ ஆ
டேய், அண்ணன் கல்யாணம் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ கல்யாணம் பண்றேன் ஆ ஆ ஆ இருந்தது.
கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டேன். டேய், அந்த வனத்திலே ஒரு முருங்கை மரம் இருந்தது. அந்த முருங்கை மரத்திற்கு எங்க அண்ணன் தர்மனாகப்பட்டவன் திருமணம் செய்தார்.
ஆ ஆ திருமணம் செய்தார்.
திருமணம் செய்த உடனே அந்த காட்டில் இருந்த முருங்கை மரமாகப்பட்டது எங்க அண்ணன் திருமணம் செய்த உடனே அது கல்யாண முருகமாகிவிட்டது.
ஆ ஆ ஆ செய்த உடனே கல்யாண முறை. ஆ ஆ ஆ
கல்யாண முருகமாகிவிட்டது. ஏய், கல்யாண முருகத்துக்கு எங்க அண்ணனாகப்பட்ட திருமணம் செய்த உடனே பார்த்தேன்.
செய்த உடனே ஆ திருமணம் செய்து ஆ ஆ இருந்து என்னவா கத்திரியா யாரு?
நான் மூலக்கண்ணை திருமணம் செய்து ஏய் சில நாளாக அவர் இடுமாவனத்தில் இருந்து ஒரு புள்ளிய பத்துட்டா ஐயா, புள்ள பத்துட்டா. ஏய் கட்டார் கஜன்.
ஆ கட்டாத கட்டு.
ஏய், பிறந்த உடனே ரிஷிப்பிண்ட ரத்தங்காமல் மூன்றாம் நாவிகளே பிறந்து பிறந்த அடுத்த நொடியிலே நான் அப்பான்னு கூட்டேன்.
ஆ ஆ தங்காமல் ஆ பிறந்து ஒன்னிய அடுத்த நொடியிலே.
ஆமா, அடுத்த நொடியிலே ஏய் அழகு வாய்ந்த கட்டோர் கஜன் தோன்றினான்.
ஆ ஆ அழகு வாழ்ந்த கடவுள்.
டேய், அப்படி இருந்து அதை விட்டு எங்க சென்றோம்?
ஆ இருந்து ஆ எங்க சென்றீங்க?
மும்மூர்த்தி மங்கலம் சென்றோம்.
மும்மூர்த்தி மகன் சென்றீங்க.
மும்மூர்த்தி மங்கள்னா யார் வாழக்கூடிய நாடு?
ஆ யாருங்க?
ஐயர் வாழ்க்கை.
ஐயரு.
ஆமா, ஐயர் வாழ்க்கை வாழணும்னா பகாசுரன் ஓடி வருவது, அந்த மும்மூர்த்தி மங்கலம் அடியோதனம் அடிப்பது, பாரி சூறையிடுவது, அங்க இருக்கிற அனைவரும் புசிப்பது.
ஆ ஆ வா அடிப்பது, ஆ ஆ ஆ நேரத்திலே ஓடி வந்து ஆ ஆ வரக்கூடாது.
அதே வேலையாக இருந்தார். வேலையாக இருக்கிற நேரத்திலே அவர் ஓடி வந்து அவர் எல்லாம் பேசி கலந்து, அடே பகாசுரா, நீ எங்க நாட்டுக்கு வரக்கூடாது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளு, ஒரு வண்டி சாதம், ரெண்டு மாடு, ஒரு ஆளு, நீ வனத்துல இரு, உன்னை தேடி வரும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ சாதம், மாடு, ஆ ஆ வரும் ஆ ஆ ஆ
ஏய், அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஆள் போவாங்களாம் சாப்பாடு எடுத்துக்கின்னு.
ஒரு நாளைக்கு ஒரு ஆளு. ஆ
அப்படி சாப்பாடு எடுத்துன்னு போன தருவாயிலே நாங்க போய் அடைக்கலமா இருந்தோம் பாரு.
தருவாயிலே ஆ ஐயர் வீட்டில்
யாரு? ஐயர் வீட்டுல. அந்த ஐயர் வீட்டுல அன்னைக்கு உபயம் அழுகுது.
உபயம்
அன்னைக்கு உபயம் வந்த உடனே அந்த அம்மா ஓன்னு அழுகுது.
ஆ யா ஆ ஒரு புள்ள.
ஏன்னு கேளு, அவனுக்கு இருப்பது ஒரு பிள்ளை. அந்த ஒரு பிள்ளையும் பகாசுரனுக்கு சோறு எடுத்து போயிட்டா யார் அப்புறம் ஆடுறது அப்படி என்று தெரிவித்து ஓன்னு அழுதார்.
ஆ ஆதரவு. ஆ ஆ ஆ பார்த்து கொண்டது.
எங்க அம்மா பார்த்து குந்தமாதி, ஏமா இதுக்கு அழுகுறா?
ஆ அழுகுறா.
உனக்கு ஒரு புள்ள, எனக்கு அஞ்சு பிள்ளைக்குது.
ஒரு பிள்ளை, அஞ்சு பிள்ளை இருக்குது.
என் அஞ்சு பிள்ளை யாருன்னா ஒருத்தன் அனுப்புறேன் அப்படி என்று தெரிவித்தா.
அனுப்புறான். ஆ.
யாரு போனது?
யாரு போனது?
நான் போறேன்னா என்ன என்ன வேலை செய்வேன், நான் சென்றேன்.
நீங்க போறீங்க. ஆ. ஆ.
ஏய் போய் பார்த்த உடனே பகாசுரன் என்ன பண்றான்?
ஆ. பார்த்த உடனே ஆ.
ஒரு ஆலமரத்தை பிடுங்கி அடியும் மொழியும் தரித்துட்டு பள்ளி வலிக்கிறான்டா.
பிடிங்கி ஆ. பள்ளி விளக்குறோம்.
ம் எது ஆலமரத்தை பிடுங்கி அடியும் மொழியும் தரித்து பள்ளி வலிக்கிறான்.
ஆ. ஆ. பிடிங்கி பள்ளி விளக்குறோம்.
நான் ரேஸ் போட்டால ஒரு பனை மரத்தை பிடுங்கி நான் பள்ளி வலிங்கிறேன்.
ஆ. நீ பள்ளி விளக்குறீங்க.
பார்த்த பள்ளி விலகிட்டு அந்த ஒரு வண்டி சாத்தியம் மூணையா உண்டியா பிடிச்சான்.
ஆ. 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 நீங்க மூணு விட்டு பிடிச்சிங்க.
ஆமா, மூணையா உண்டியா பிடிச்சான்.
ஆ. ஆ.
டேய் அந்த மூணையா உண்டியா பிடிச்ச உடனே மொத உண்டி யார் நினைச்சுன்னு போட்டான்?
ஆ. யாருங்க?
துரியோதனன் நினைச்சுன்னு போட்டான் மொத உண்டியே.
யார் நீங்க?
ஆமா, ஏன்னு கேளு, துரியோதன வண்டி இந்த எங்களை பழி வாங்காம இருந்தா இந்த சோறு கிடைச்சிருக்குமா அப்படி என்று துரியோதனன் நினைச்சுன்னு போட்டான்.
ஆ. ஆ. கிடை கிடைக்காதுங்க. ஆ. ஆ.
ரெண்டாவது உண்டியே யாரு?
ஆ. யாருங்க?
என் தாய் குந்தமாதேவி நினைச்சு போட்டு.
நினச்சி போட்டீங்க.
மூணாவது உண்டை யாரு?
ஆ.
இந்த சாப்பாடு யாரால வந்தது?
பகாசுரன்.
பக்காசுரனால வந்தது.
ஆமா.
பகாசுரன் நினைச்சு போட்டும் பாரு, தொண்டிலே சிக்கிக்கிச்சு.
ஆ. ஆமா.
பார்த்தான் பகாசுரன், அடே எனக்கு வந்த சாதத்தை நீ எப்படி புசிக்கலாம் அப்படி என்று ஓங்கி புறமுள்ள குத்துனான்.
ஆ. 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 குத்துறோம்.
குத்துறான் பாரு.
ஆ.
அப்ப தண்டமே அந்த சாப்பாடு உள்ளே இறங்கிச்சு.
உள்ளே இறங்கிச்சு.
பார்த்தேன்.
ஆ.
அங்கே பகாசுரனை மடித்து எங்க சென்றோம்?
மடித்து எங்க?
பாஞ்சால தேசம் சென்றோம்.
ஆ.
பாஞ்சால தேசம் சென்று ஏய் வளையாதவில்லை வளைத்து மச்சக்குடி அழைத்து யாரு?
சென்று ஆ. அழைத்து அழைத்து யாருங்க?
என் தம்பியாகப்பட்ட ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனனாகப்பட்டவன் பாஞ்சாலை திருமணம் செய்து அஸ்தினாபுரம் சென்றோம்.
அர்ஜுனன். ஆ. ஆ. செய்து சென்றீங்க.
நாடு கட்டும் நாடு கட்டுக்கு மறுத்தார்கள்.
ஆ. மறுத்தார்கள்.
ஏய் பன்னிரெண்டாண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கடந்து வந்தால் உங்களுக்கு நாடு தருவேன்றார்கள்.
ஆ. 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 வந்தால் ஆ.
அப்படி உரைத்த பிரகாரம் பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் முடித்து நாடு கேட்க வந்தோம்.
ஆ. ஆ. முடித்து ஆ.
நாடு கேட்க மறுத்தார்கள். எந்த நாட்டை கேட்டார்கள்?
மறுத்தார்கள். ஆ.
நாம் மூதாதி ஆண்டு வரக்கூடிய யயாதி மன்னன் ஆண்ட
ஆ. ஆண்ட ஈச்சங்காடு. ஆ.
அப்படின்னு தெரிவித்தார்கள்.
தெரிந்தார்கள்.
அப்படி தெரிவித்து ஏய் நாங்க ஐயா இந்திரபிரதேசத்தை ஏற்படுத்தல ஐயா, பள்ளம் மேடாகவும் மேடு பள்ளமாகவும் அழகு வாய்ந்த மாளிகை கட்டினோம்.
ஆ. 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 பள்ளமாகவும் பள்ளமாகவும் ஆ.
யாரா இருந்தாலும் அந்த தேவேந்திரன் அல்லால கட்டினதால் இந்திர பிரதேசம் ஏற்பட்டது.
யாரு? ஆ.
அப்படி ஏற்பட்ட உடனே ஏய் அவர்களை அழைப்பு அழைத்தோம்.
ஏற்பட்டது. ஆ. ஆ. அழுத்தீங்க.
யாரு?
ஆ.
துரியோதனன் முதல் விகடன் கரை பீஷ்மர் விதுராழ்வார் அனைவரும் வந்தார்கள்.
ஆ. கடை. ஆ. ஆ.
ஒரு ஊர் குடும்பம்னா எல்லாரும் வராங்களா?
வந்தார்கள். ஆ.
வந்தார்கள்.
ஆ.
டேய் துரியோதனன் பார்த்தார்.
பார்த்தார்.
அட்டா என்னடா அம்மா அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வந்தான் பாரு.
ஆ. ஆ.
அவன் சுலோரத்ன முடி அவுந்து விழுந்துருது.
ஆ. ஆ.
அவன் முன்னா பாரு.
ஆ.
என் மனைவி என் மனைவி பார்த்தது யாரு?
ஆ. ஆ.
பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
அடே குனிந்து வரக்கூடாதா குருட மகனே?
ஆ. குருட மகனே. ஆ.
அப்ப சனி முடிச்சது அவளுக்கு பாத சனி.
ஆ.
பாஞ்சாலி குனிந்து வரக்கூடாதா குருட மகனே என்று தெரிவித்தார்.
பாஞ்சாலி ஆ. ஆ. ஆ.
அண்ணன் தான் உயிரான்னு சொல்லிட்டு இருக்கிறவன் புள்ளவன் தூக்கணும்.
கீழே ஊந்துறான்.
வந்தானுங்க பாரு.
ஆ.
தட்டீர் பட்டீர் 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 என்று வந்தான்.
கீழே
அவர்கள் உயர்ந்த உடனே அப்பனா சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ சும்மா இருக்கக்கூடாதா?
சரி நம்ம கோயிந்திரான்னு சொல்லிட்டு கை தட்டி அந்திக்கண் பார்த்தது அத்தனையும் குருடா பார்த்தார்கள்.
ஆ ஆ ஆ குருடா ஆ பாஞ்சாலி
அதே பாஞ்சாலி என்னை மானம் செய்து விட்டாய் அல்லவா, அசிங்கப்படுத்தி விட்டாய் அல்லவா, உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏய் என்ன அஸ்தினாபுரத்திலே ஏய்
ஆ ஆ பார்த்துக்கிறேன் ஆ ஆ ஆ ஆ
அஸ்தின பாலனுக்கு பூணூல் கல்யாணம் ஏற்படுத்தி எங்களுக்கு விருந்து அழைத்தார்கள்.
ஆ ஏற்படுத்தி அழைத்தார்கள்.
அழைத்த உடனே ஏய் ஆட்சியை ஆடினார்கள்.
ஆ ஆ ஆ யாருங்க?
யாரு அந்த சகுனியை விட்டு பாட்சிக்கு ஆடி சூது விளையாடி முப்பத்தி வரவோடு அழைத்து வைத்துக் கொண்டு ஏய் பல சூதுகள் செய்து பார்த்தார்கள்.
விட்டு ஆடி ஆ படுத்து கொண்டு ஆ செய்தார்கள்.
செய்த உடனே பத்தெட்டு மணி நாள் ஏற்படுத்தி ஐயோ என்னை என்னை என் கதையாலையும் என் தம்பி வில்லாலையும் இந்த பதினெட்டு நாள் சண்டையும் சும்மா பட்டி பட்டி பட்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாடலை முடிச்சீங்க.
பாரத்தை முடிச்சு விட்டோம்.
ஆ ஆ
பாரத்தை முடிச்சுட்டு சில நாளாக சந்தோஷமா வாழ்ந்து வரோம்.
ஆ சந்தோஷமா இருங்க.
எப்படியா? சில நாளாக சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே ஏதோ காரணம் தெரியவில்லை. யாரு தர்மராஜா ஒட்டவர் அழைத்துகிறார். நான் தனிமையா போகக்கூடாது. உனக்கு திருமணம் ஆச்சா?
ஆகி போச்சுங்க.
நீ ஏன் நம்ம கவலையா சொல்ற?
எல்லாம்.